Rolling action.
Meena, உனைய உனக்கும் மாமாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணுமோ எல்லா ஆளுகளாக சேர்ந்து பேசி வச்சுருக்கோம். நீ என்னம்மா சொல்கிற?
அம்மா, மாமாவை எப்படியம்மா கல்யாணம் பண்ண முடியும்? சின்ன வயசுல தூக்கி வளர்த்தாரு அவர். அப்பா ஸ்தானத்தில் இருக்காரு. அப்பாவை யாரும்மா கல்யாணம் பண்ணுவேன்? அதுவும் இல்லாமல் சரவணன் ஒரு பையனை லவ் பண்ணுறான்.
ஆ
அவன் என் மேலே உயிராக வச்சிருக்கிறா.
சரி.
நானும் அவன் மேலே உயிராக வச்சிருக்கேம்மா. அதுவும் மீறி நீங்கள் மாமனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன்னா என் பணத்தை தான் பார்ப்பேன்.
ம் என்னம்மா மீனா இப்படி பேசுகிற? பணத்தைதான் பார்ப்பேங்கிற. நாளைக்கு எல்லாரும் கூடி பேசி முடிவெடுத்து வச்சிருக்கு. நாளைக்கு அத்தை மாமாவுக்கு என்ன பதில் சொல்கிறது? பிரியா, ஃப்ரிட்ஜில் மட்டன் வச்சுருக்கிறேன்.
என்னத்தே?
என் பையன் வெளியே போயிருக்கிறான். அதை எடுத்துகிட்டு வந்து சமையல்னா செஞ்சு வை. அவன் பாவம் பசியோடு வருவான்.
ஆமாம், உங்களை பையன் இப்போ கலெக்டர் ஆஃபீஸில் ச கையெழுத்து போட போயிருக்காரு. மட்டன் தான் குறை. அவனுக்கெல்லாம் பழைய சாப்பாடே பெரிய விஷயம்.
ஏண்டி, அவன் வேலைக்கு போயிருக்கிறானே, எங்கேயோ போயிருக்கிறான். என் பையன் அப்படி இருந்துக்கிட்டு என்னடி வந்திருக்கு? தலையெழுத்தடி பையன்.